Welcome to S L F sarees. இப்போ நம்ம பார்க்க போகிற சாரீஸ் பார்த்தீங்க அப்படின்னா நமக்கு நார்மல் புட்டா சாரீஸ் தான். கலர்ஸ் பார்த்துடலாம். இது வந்து நமக்கு பாடி பல்லு கலர் வந்துடும். இது பாடி கலர், இது பல்லு கலர், இது நமக்கு பாடி கலர் வந்துடும். வித்தவுட் பிளவுஸ் சாரீஸ் தான். இதோட ப்ரைஸ் வந்து தௌசண்ட் ஹண்ட்ரட் ப்ளஸ் ஷிப்பிங் வந்துடும். இன்னைக்கு காட்டுற சாரீஸ் எல்லாமே வித்தவுட் பிளவுஸ் சாரீஸ் தான். எல்லாமே நியூ கலர் சாரீஸ் தான். ஒவ்வொன்றிலையும் ஒவ்வொரு புட்டாஸ் டிசைன்ஸ் இருக்கும். இதில் பார்த்தீங்கன்னா பல்லு கலர் வந்து வயலட் கலரில் கொடுத்துருக்கோம். பாடி கலர் நல்லா டூயல் டோனில் பார்டர் வச்சு அதுவும் லீஃப் டிசைன்ஸ் வர மாதிரி நம்ம கொடுத்துருக்கோம். இதுவுமே நல்லா பேஸ்டல் ஷேட்ஸ் கலர்ஸ் தான். இது பல்லு கலர் வந்துடும், இது பாடி கலர் வரும். இது வந்து தேர் புட்டாஸ் வர மாதிரி கொடுத்துருக்கோம். இதுவுமே நல்ல மாம்பழ எல்லோ கலரில் கொடுத்துருக்கோம். வித்தவுட் ப்ளவுஸ் சாரீஸ் தான். இது நல்லா அன்னம் டிசைனில் டூயல் டோனில் கொடுத்துருவோம். இந்த ப்ரௌன் கலரில் வந்து நமக்கு பல்லு கலர் வந்துடுது. இது நல்லா டெம்பிள் டிசைன் டூயல் டோனில் பல்லு கலர் கொடுத்துருக்கோம். இது வந்து நமக்கு நல்லா டூயல் டோன் கலர்லேயே பாடி கலர் நல்லா டெம்பிள் டிசைன்ஸ் வர மாதிரி கொடுத்துருக்கோம். இது வந்து நல்லா பிங்க் கலர் ராணி பிங்க்ல கொடுத்துருக்கோம். இது பாடி கலர் வந்து நமக்கு நல்ல கிரீன் ராமா கிரீன் கலர்ல கொடுத்து நல்லா ஹார்டின் டிசைன்ல கொடுத்துருக்கோம். புட்டாஸ் கொடுத்துருக்கோம். அதுலயுமே பார்டர் வர மாதிரி கொடுத்துருக்கோம். இது வந்து நமக்கு நல்ல பேஸ்டல் ஷர்ட்ல கொடுத்து லீஃப் டிசைன்ஸ் வர மாதிரி புட்டாஸ் கொடுத்துருக்கோம். இது நமக்கு பல்லு கலர் வந்துடுது. வித்தவுட் பிளவுஸ் சாரீஸ் தான். இது நல்லா சாண்டல் கலர்ல பல்லு கலர் கொடுத்து ஃப்ளவர் மோட்டிவ்ஸ்ல புட்டாஸ் கொடுத்துருக்கோம். இது இந்த வயலட் கலர் வந்து பாடி கலர் வந்துடுது. இதுவுமே பார்த்தீங்கன்னா பல்லு கலர் ராமர் கிரீன் கலர்ல கொடுத்து நல்ல ஆரஞ்சு பிங்க்ல வந்து நம்ம பாடி கலர் கொடுத்துருக்கோம். அதுமே அன்னம் டிசைன்ஸ் வந்து பீகாக் டிசைன்ஸ் வர மாதிரி புட்டாஸும் கொடுத்துருக்கோம். இது வந்து நல்ல மாம்பழ எல்லோல வந்து நம்ம டூயல் டோன்ல வந்து பல்லு கலர் கொடுத்து இது வந்து பாடி கலர் வந்து நமக்கு நல்லா பேஸ்டல் ஷேட்ஸ்ல பாடி கலர் கொடுத்துருக்கோம். புட்டாஸ் வந்து இந்த மாதிரி லீஃப் டிசைன்ஸ் வர மாதிரி கொடுத்துருக்கோம். இது பார்த்தீங்கன்னா நல்ல இந்த மாதிரி டிசைன்ஸ் வந்து கொடுத்துருக்கோம். புட்டாஸ் டிசைன்ஸ் கொடுத்து பாடி ஃபுல்லுமே நல்லா பர்பிள் கலர் வர மாதிரி கொடுத்துருக்கோம். இதோட ப்ரைஸ்மே தௌசண்ட் ஹண்ட்ரட் ப்ளஸ் ஷிப்பிங் வந்துடும். இது வந்து நல்லா கிரீன் கலர்ல கொடுத்துருக்கோம். கிரீன் கிரீன்ல கொடுத்து பாடி கலரும் பார்த்தீங்க அப்படின்னா நல்ல டூயல் டோன் கிரீன்லேயே கொடுத்து புட்டாஸ் சில்வர் மோட்டிவ்ஸ் வர மாதிரி புட்டாஸ் கொடுத்துருக்கோம். அதுலேயுமே பார்டர் வர மாதிரி தான் கொடுத்துருக்கோம். காட்டுற சாரீஸ் எல்லாமே ப்ரைஸ் தௌசண்ட் ஹண்ட்ரட் தான் ப்ளஸ் ஷிப்பிங் வந்துடும். இது வந்து ஆரஞ்சு ரெட்ல வந்து பல்லு கலர் கொடுத்து இந்த புட்டாஸ் கொடுத்துருக்கோம். பாடி கலர் வந்து நமக்கு நல்லா ஸ்கை ப்ளூ கலர்ல கொடுத்து பார்டர் வர மாதிரி கொடுத்துருக்கோம்.
இது வந்து நல்ல brown colour, dark maroon with ப்ரௌனில் கொடுத்துருக்கோம். பா- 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 பல்லு கலர் வந்து இது வந்துடும். பாடி கலர் வந்து நமக்கு நல்லா க்ரீன், டார்க் க்ரீனில் கொடுத்து பார்டர் வர மாதிரி கொடுத்துருக்கோம். புட்டாஸ் பார்த்தீங்கன்னா சில்வர் மோட்டிவ்ஸ்ல இந்த மாதிரி புட்டாஸ் வர மாதிரி தான் கொடுத்துருக்கோம். வித்தவுட் பிளவுஸ் சாரீஸ் தான். Price thousand hundred plus shipping. Okay, thank you.